அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். venthayam fenugreek seed அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டைய காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் உணவுல நல்ல ஒரு நறுமணத்தை தரும் பொருள். மேலும் சித்த மருத்துவம் ஆயுர்வேதத்தில் நமக்கு ஆக சிறந்த ஒரு மருந்தாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த venthayam நம்ம வீட்டு சமையலறையில் மிக எளிமையாக கிடைக்கும். இதை இரவு ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் சர்க்கரை வியாதி, உடல் பருமன், உயிரை கொல்லக்கூடிய மாரடைப்பு, தலைமுடி, சர்மம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆக சிறந்த தீர்வாக இருக்குது. இதை எப்படி சாப்பிடணும், எந்த வகையில் சாப்பிடணும், இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி வெந்தயத்தை பற்றியும் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
100 கிராம் வெந்தயத்தை இரவு ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நோய்களிலிருந்து சிறந்த ஒரு தீர்வாக மருந்தாக இது விளங்குது. 100 கிராம் வெந்தயத்தில் 323 கலோரிஸ் இருக்குது, 23 கிராம் புரோட்டீன் இருக்குது, 34 மில்லிகிராம் அயன் இருக்குது, 191 மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்குது, 296 மில்லிகிராம் பாஸ்பரஸ் இருக்குது, 770 மில்லிகிராம் பொட்டாசியம் இருக்குது, 58.3 மில்லிகிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது, 2.5 மில்லிகிராம் ஜிங்க் இருக்குது, 6.4 கிராம் நல்ல கொழுப்பு இருக்குது. இந்த அளவுக்கு நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய வெந்தயத்தை நாம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய 10 வகையான நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். முதல் நன்மையாக நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு இந்த venthayam. வயிற்று வலி, வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல் இது போன்ற செரிமான சார்ந்த பிரச்சனைகளுக்கு venthayam சிறந்த மருந்தாக இருக்கு. இந்த வெந்தயத்தில் இயற்கையாகவே ஆன்டி ஆசிட் ப்ராப்பர்ட்டி நிறைந்திருக்கு. இதனால வயிற்றில் உருவாகக்கூடிய அதிகப்படியான ஆசிடை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்திற்கு. அதனால காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் நெஞ்செரிச்சல், வயிற்று வலி, வயிறு உப்புசம் இது போல எல்லா பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இது இருக்கும். இரண்டாவது நன்மையாக டைப் 2 சக்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த வெந்தயத்தில் இருக்கு. இந்த வெந்தயத்தில் சாலிபிள் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய கரையக்கூடிய நார் சத்து அதிகமாக இருப்பதால் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய மாவு சத்து ரத்தத்தில் சர்க்கரையாக மாறும் வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்துக்கு உண்டு. இதனால் ரத்தத்தின் சர்க்கரை அளவை இது கட்டுப்படுத்தும். மேலும் இன்சுலின் செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. அதனால ஒவ்வொரு நாள் இரவும் 3 ஸ்பூன் வெந்தயத்தை நீங்கள் ஊற வைத்து ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிடுவதற்கு முன்பு நீங்கள் அந்த வெந்தயத்தை, அதுவும் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் டைப் 2 சர்க்கரை வியாதியை இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்துக்கு அதிகமாக உள்ளது. மூன்றாவது நன்மையாக உடம்பில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல், கொலஸ்ட்ராலை சீராக வைத்திருக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்திற்கு உண்டு. வெந்தயத்தை ஊற வைத்து நாம் சாப்பிடுவதன் மூலம் வெந்தயத்தில் கலட்டோகலன், கரையக்கூடிய நார்ச்சத்து இதெல்லாம் வயிற்றில் ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அது படிந்து கொழுப்புகள் ரத்தத்தில் சேர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக, ஒரு பாதுகாப்பு வளையமாக இந்த venthayam செயல்படுது. நீங்கள் தினமும் காலையில் இரவு ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் கெட்ட கொழுப்புகள் சேராத வண்ணம் இது தடுக்கும். உடம்பில் HDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பின் அளவை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு நிறைவாக உண்டு. நாலாவது நன்மையாக மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக இந்த venthayam இருக்கு. நாம் சாப்பிடக்கூடிய உணவில் போதிய நார் சத்தும் நீர் சத்தும் இல்லாத போது மலச்சிக்கல் ஏற்படும். தொடர்ந்து அமர்ந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் மலச்சிக்கல் ஏற்படும். ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் இந்த வெந்தயத்தில் 24.6 கிராம் ஃபைபர் சத்து நிறைந்திருக்கு. இதனால மலக்குடலில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி மலம் எளிமையான முறையில் வெளியேறுவதற்கு இந்த venthayam உதவி புரியுது. இதனால மலச்சிக்கலால் அவதிப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் முற்றிலுமாக குணமாகும். மேலும் குடல்ல மலம் தேங்கியிருப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய சத்துக்கள் சேரவிடாமும் தடுக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கும் வாய்ப்புண்டு. தொடர்ந்து காலையில வெறும் வயிற்றில் நீங்க venthayam சாப்பிட்டு வருவதன் மூலம் மலச்சிக்கல் முற்றிலுமாக குணமாகும். ஐந்தாவது நன்மையாக தாய்ப்பால் சுரப்பதற்கு இது பேருதவியாக இருக்கும். தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு இந்த வெந்தயத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் தாய்ப்பால் சுரப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஹார்மோனான புரோலாக்டிக் என்று சொல்லக்கூடிய ஹார்மோனை அதிகப்படுத்தக்கூடிய, அது நன்கு வேலை செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்திற்கு உண்டு. மேலும் டயோசின் என்ற எலக்ட்ரோமெலன் ஆற்றல் இது நல்லளவில் இருப்பதால் தாய்ப்பாலை உற்பத்திக்கு இது மிக சிறந்த ஊக்கியாக இருக்கும். மேலும் இந்த வெந்தயத்தில் அயன், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதால் தாய்மார்களுக்கு நல்ல ஒரு நியூட்ரிஷன் ஆகும். தாய்ப்பால் மூலம் குழந்தைக்கு நல்ல ஒரு நியூட்ரிஷன் கிடைப்பதற்கு இது பேருதவியாக இருக்கும். ஆறாவது நன்மையாக உடல் பருமனால் முட்டி வலி, இருதய நோய், மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் டயட்டை ஃபாலோ பண்ணி உடல் எடையை குறைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த venthayam சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்தில் அதிகமாக இருக்குது. இந்த வெந்தயத்தில் அதிகப்படியான நார் சத்து இருப்பதால் கொஞ்சமான ஊற வைத்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாக நிரம்புற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். இதனால் நீங்கள் அதிகப்படியான கலோரிஸான உணவை எடுக்கிறது தடுக்கப்படும். இதனால் உடல் எடை கணிசமாக குறையும். மேலும் ஃபேட் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணி தேவையான அளவு கொழுப்பை குறைக்கவும் கொழுப்பை சமநிலையாக வைத்திருக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வெந்தயத்திற்கு உண்டு. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை கணிசமாக குறையும். ஏழாவது நன்மையாக உயிரை கொல்லக்கூடிய மாரடைப்பை வராமல் தடுக்கும். மாரடைப்பு வருவதற்கு முக்கியமான இரு காரணிகளாக இரத்தத்தில் கொழுப்பின் அளவு அதிகரிப்பதும், இரத்த நாளங்களில் கொழுப்பு கட்டியால் வீக்கம் ஏற்பட்டு இதயத்திற்கு இரத்தம் போகாமல் இதய செயல்பாடு நின்று மிகப்பெரிய வலியால் மாரடைப்பு ஏற்படுவதுதான். இந்த இரண்டு பிரச்சனையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்திற்கு உண்டு. இரத்தத்தில் கொழுப்பின் அளவையும் கட்டுப்படுத்தும், இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு அதிகமாக நிறைந்திருக்கு. இதனால இரத்த நாளங்களை கொழுப்பு கட்டி வராமலும் தடுக்கும், இரத்தத்தில் கொழுப்பு சேராமலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக உண்டு. இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். தினமும் நாம் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் மாரடைப்பு ஏற்படாது. எட்டாவது நன்மையாக தொடர்ந்து அடிக்கடி சளி, ஜலதோஷம், இருமல் இதுபோல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவால் ஏற்படக்கூடிய நபர்கள் தினமும் காலையில் ஊற வைத்து வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஏன்னா 100 கிராம் வெந்தயத்தில் vitamin C, iron, magnesium, anti ஆக்சிடென்ட்கள், anti microbial பண்புகள் நிறைந்திருக்கு. மேலும் நல்ல ஃபைபரும் நிறைந்திருப்பதால் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவின் அளவை அதிகரிக்கும். இதனால் உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒன்பதாவது நன்மையாக சருமத்தில் ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ், சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மேலும் தலைமுடி பிரச்சனை சார்ந்த விஷயங்களுக்கு இந்த venthayam ஆக சிறந்த ஒரு தீர்வாக இருக்குது. இந்த வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு, ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நிறைந்திருப்பதால் முகப்பரு, தலையில் பொடுகு இதுபோல பிரச்சனைக்கு ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடலாம். மேலும் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய வழவழப்பான தன்மை முகத்துக்கு ஒரு நல்ல மாய்ச்சராகவும் முகத்திற்கு நல்ல ஒரு பொலிவையும் தரக்கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கு. இந்த வழவழப்புக்கு முக்கிய காரணம் முசிலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு. இது முகத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு மாய்ச்சராக இருந்து முகப்பொலிவை மென்மேலும் அதிகரிக்கும். இந்த வெந்தயத்தில் நிக்கோட்டின் ஆசிட் என்று சொல்லக்கூடிய நியான் சத்து நிறைந்திருப்பதால் தலைமுடி மற்றும் சர்ம சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிறந்த ஒரு மருந்தாக, தீர்வாக இது இருக்கு. பத்தாவது நன்மையாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி மற்றும் சீரற்ற மாதவிடாய்க்கு venthayam ஒரு சிறந்த தீர்வாக இருக்கு. பொதுவாக மருத்துவர்கள் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு ஐஎஸ்ஓ ஃப்ளோனாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து மாத்திரையை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இயற்கையிலே இந்த ஐஎஸ்ஓ ஃப்ளோனாய்டு என்ற சத்து இந்த வெந்தயத்தில் நல்ல அளவில் உள்ளது. நீங்கள் தினமும் காலையில் ஊற வைத்த வெந்தயத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் சீரற்ற மாதவிடாய், மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி, மேலும் மாதவிடாய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஊற வைத்த venthayam சிறந்த ஒரு தீர்வாக உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.